Hi friends, welcome to Praba cooking channel. வாங்க ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நாலு ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன பட்டை ஒரு நாலு ஒரு மூணு நாலு கிராம்பு வந்து போட்டு நல்லா பொரிய விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு சை பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வந்து இப்போ கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ சேர்க்குற உப்பு தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு வந்து தேவையானது மட்டும் பார்த்துட்டு குழம்புக்கு தேவையானது மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வந்து வதங்கி விட்டுக்குங்க. இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்களா இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். அடுத்தது வந்து நம்ம இப்போ நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளி பழம், பழுத்த தக்காளியை எடுத்து ரெண்டு தக்காளி பழம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். இதுவும் நல்லா வந்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வந்து மசிஞ்சு வரணும். இது மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இது மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்னொரு மசாலா ஆட் பண்ணுறேன். அது வந்து சோம்பு, பட்டை கிராம்பு, க அப்புறம் ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து அரைச்சது. இதோட ரெசி இதோட அந்த மசாலாவோட வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வந்து இந்த நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதும். பார்த்திங்களா, இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வருங்க. அப்போ வந்து நம்ம மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் சிக்கன் குழம்பு சிக்கன் பொடி வந்து எதுவுமே ஆட் பண்ணலைங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. நாலரை ஸ்கூப் போடுறோம். நாலரை ஸ்கூப்பில் வந்து சின்னது தான் அது. உங்கள் வீட்டில் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஓகே, அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றே காலுக்கு சி ஒன்றே கால் கிலோ சிக்கன் வந்து கழுவி மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கு. அதை வந்து நம்ம வந்து இந்த இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக வச்சுக்கணும். பூரா எலும்பாக கறி பூரா எல்லாத்துலேயும் எலும்பு தான் இருக்கும்.
எலும்பா?
ஆனால் தேடி தேடி தான் கொஞ்சம் கொஞ்சம் கறி சேர்க்கணும். பூரா எலும்பு தான். எல்லா கறி கொஞ்சம் கொஞ்சம் வேறு அதில் வச்சுக்கணும். நிறைய இது மற்ற அப்புறம் அப்புறம் நான் பாதி கறி எடுத்தேன். கொஞ்சம் தானே
பார்த்திங்களா, இது மாதிரி வந்து மசாலா வந்து சிக்கனுக்குள்ளே நல்லா முங்குற மாதிரி நல்லா வந்து கலரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ தேவையான அளவு நமக்கு தண்ணி வந்து வேணும். தண்ணியை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவோ, குழம்புக்கு ஏற்ற மாதிரியா இல்லை கிரேவிக்கு ஏற்ற மாதிரியா, அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா அது வந்து அந்த கீழே அடியில் இருக்கும் மசாலாலாம். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ மூடி போட்டு ஒரு ஒரு
ரெண்டு கிலோ
இல்ல, இப்ப நம்ம குழம்புக்கு எவ்வளோ இருக்கும்?
பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து குழம்ப வந்து கொதிக்க விட போகிறோம்.
அரை கிலோ அதிகமாக இருக்கும்.
ஆமாமா. ஆமா, கம்மியா தான் இருக்கு.
தட்டில்.
ஏன் பெல் அடிக்கிறாங்க? என்னதான் போட்டிருக்காரு ஆர்டர்?
பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டுங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி சூப்பராக இருக்குல்ல. சும்மா லைட்டாக சிம்மில் வச்சு ஒரு கொதி கொதிய கொதிக்க வச்சு நம்ம இறக்குனா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.